மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்ட இடத்தை முறையாக அளந்து வழங்க வேண்டும். அரசு பேருந்து நிலையங்களில் கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்படாமல் உள்ள கழிப்பறைகளை உடனடியாக திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசு அலுவலகங்களில் மாற்றுத்திறனாளிகள் பெட்டிக்கடை அமைக்க முன்னுரிமை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வரும் தமிழக அரசு மற்றும் தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்து மாற்றுத்திறனாளிகள் ஆட்சியர் அலுவலகம் நோக்கி மூன்று சக்கர வாகனத்தில் பேரணி. தூத்துக்குடியில் தென்மண்டல ஒருங்கிணைந்த மாற்றுத் திறனுடையோர் முன்னேற்ற சங்கம் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வரும் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்து கோரிக்கை பேரணி நடைபெற்றது. இதில் தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள இலவச வீட்டுமனை பட்டா இடங்களை முறையாக அளந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் ஏழை மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு கட்ட முன்னுரிமை வழங்க வேண்டும். அரசு பேருந்து நிலையங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டப்பட்டுள்ள கழிப்பறைகளை உடனடியாக திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு கண் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தாலுகா அலுவலகம் மற்றும் மருத்துவமனைகளில் மாற்றுத்திறனாளிகள் பெட்டிக்கடை அமைக்க முன்னுரிமை வழங்க வேண்டும். அரசு துறைகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்க வேண்டும் உள்ளிட்ட எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் மூன்று சக்கர வாகன பேரணியில் ஈடுபட்டனர்.
இல்லை, நாங்கள் தமிழக அரசுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் இதுவரை எங்களுக்கு நிறைய உதவி செஞ்சுருக்காங்க, அதுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் இன்னும் எங்களுக்கு சில பல கோரிக்கைகள் நிறைவேற வேண்டியது, அதை வலியுறுத்தி நாங்கள் பேரணி வரோம்.
என்ன கோரிக்கை நிறைவேறாங்க?
ம் என்ன கோரிக்கைனா, இது பல இடத்துல வந்து பாத்ரூம் கட்டியிருக்காங்க, அது இன்னும் ஓப்பன் பண்ணாமல் இருக்கு. நம்ம ஹேண்டிகேப் மாற்றுத்திறனாளிகளுக்காக அதை ஓப்பன் பண்ணணும். இன்னொன்று எங்களுக்கு பெட்ரோலுக்கு மானியம் கொடுக்கணும், அதுக்காக கேட்டு வந்திருக்கோம். அப்புறம் இன்னும் பல கோரிக்கைகள் இருக்கு, அது இன்னும்
தமிழக அரசுக்கு நன்றி சொல்றதுக்கு வந்து நீங்கள் என்ன கோரிக்கைங்கன்னு நன்றி சொல்றதுக்கு?
இல்லை. எங்களுக்கு இதுவரை நாங்கள் கேட்டதெல்லாம் ஓரளவு எல்லாமே நல்லா செஞ்சுட்டாங்க. எங்களுக்கு நாங்கள் கேட்க கேட்க ஓரளவு எல்லாமே நல்லா செய்யறாங்க. அதனால எங்க தேவைகளை நாங்கள் சொல்ல வந்திருக்கோம்.
இந்த மாதிரி இந்த பட்டா
ஆமா, பட்டா கேட்டு வந்திருக்கோம். ஏற்கனவே பாதி பேத்துக்கு பட்டா கொடுத்துட்டாங்க.
கொடுத்துருக்குறாங்க, அது இன்னும் அளக்காம இருக்குது.
அது ஆமா, அளந்து இன்னும் அலாட் பண்ணி கொடுக்கல, அது கேட்டு வந்திருக்கோம். பாதி பேத்துக்கு கொடுத்துறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு இருக்காங்க.
இன்னும் கொஞ்சம் கொடுக்கணும்.
ஆமா, இன்னும் கொஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்கு. என் பேர் மாரி.
ஆ சொல்லட்டுமா?
சொல்லுங்க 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 அண்ணா, சொல்லுங்கண்ணே. அண்ணே.
தென்மண்டல ஒருங்கிணைந்த மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இன்று நாங்கள் பேரணியாக வந்துள்ளோம். ஒன்று, அரசு மூலமாக இலவச வீட்டுமனை பட்டா மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை அந்த பட்டா அளந்து கொடுக்கப்படவில்லை. ஆகவே அதை அளந்து கொடுக்க நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக வீடு கட்டி கட்டி கொடுக்கப்படுகிறது. அதில் பணம் உள்ள மாற்றுத்திறனாளிகள் மட்டும் முன்பணம் போட்டு கட்டி முடிக்கப்படுகிறது. ஆனால் ஏழை மாற்றுத்திறனாளிகள் கட்ட முடியாத சூழ்நிலை உருவாகிறது. ஆகவே அரசு மூலமாக அவர்களுக்கும் வீடு கட்டி கொடுக்க கேட்டுக்கொள்கின்றோம். அரசு பேருந்து நிலையங்கள் முன்பு மாற்றுத்திறனாளிகளுக்காக கட்டப்பட்ட கழிப்பறைகள் கட்டப்பட்டு பல ஆண்டுகளாயும் இன்னும் வரையில் திறக்கப்படாத நிலையில் உள்ளது. அதை பராமரிப்புடன் தொடக்க கேட்டுக்கொள்கிறோம். அரசு மருத்துவமனை மற்றும் தாலுகா அலுவலகங்கள் முன்பு மாற்றுத்திறனாளிகள் சுயமாக தொழில் செய்ய பெட்டிக்கடை அமைத்து செய்ய அதுக்கு முன்னுரிமை வழங்க கேட்டுக்கொள்கின்றோம். அரசு மற்றும் அரசு அலுவலகங்கள் முன்பு மாற்றுத்திறனாளிகள் எளிதாக செல்வதற்கு வீல் சேர்களை அமைத்து கொடுக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று உள்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் பேரணியாக வந்திருக்கிறோம். ஏ பேச்சில் சங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.